ஹாம்ஸ்டரை எப்படி ப்ரீட் பண்ணுறது, அதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், எந்த மாதிரி நம்ம வந்து கேர் பண்ணால் அதுக்கு வந்து நல்ல ப்ரீடிங் கிடைக்கும், எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஹாம்ஸ்டரோட full information பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இதை வந்து எலியை வந்து நம்ம வந்து இதுக்கு என்ன மாதிரி நம்ம ஃபுட்டு நம்ம வந்து ஃபீட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆம்னி ஓரஸ் வெரைட்டி சேர்ந்தனால இதுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து ஃபீட் பண்ணலாம். இது வந்து புழு, பூச்சி, வார்ம்ஸு இந்த மாதிரி எல்லாமே சாப்பிடும். வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லாமே சாப்பிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஹாம்ஸ்டரும் கின்னி பக்கும் சே பார்க்குற ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கின்னி பக்கு இந்த புழு, பூச்சி இந்த மாதிரி எதுவுமே சாப்பிடாது. அது வந்து வெஜிடபிள் மட்டும்தான் சாப்பிடும். பட் இந்த hamster அப்படி கிடையாது. இது வந்து ஆம்னி ஓரஸ் வெரைட்டியை சேர்ந்தனால இது வந்து எல்லா இதையுமே சாப்பிடும். இதை எந்த மாதிரி பிளேஸில் நம்ம வந்து வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சமாக பிளேஸில் கூட இதை வந்து வைக்கலாம். பட் இதை வந்து சுற்றி இருக்க இடம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து வார்மான பிளேஸாக இருக்கணும். ரொம்ப கோல்டான பிளேஸாவோ இல்லை ரொம்ப ஹீட்டான பிளேஸாவோ அந்த மாதிரி இருந்துன்னா இது வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் ஒரு வார்மான பிளேஸில் வச்சிங்கன்னா இது வந்து லைஃப் நல்லா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இது வந்து ரேட்டு என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து இரநூறுவா தான் இருக்கும். இதை நம்ம வந்து ஒரு டைம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிட்டோம்னா இது வந்து மினிமம் வந்து ஒரு நாலு குட்டி போடும். இந்த நாலு குட்டியை வச்சு நம்ம வந்து நம்ம போட்ட இன்வெஸ்ட் நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம வந்து கேர் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்னா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது எந்த அளவு சைஸ் வளரும்னு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் வரை வளரும். இதோட லைஃப் டைம் வந்து நாலு வருஷம் அந்த மாதிரி இருக்கும். இதுலேயே நிறைய வெரைட்டி உண்டு. மூணு மூணு இன்ச்சு சைஸில் இருக்கிறது வந்து ஒன் இயர் தான் இருக்கும். இந்த ஹாம்ஸ்டரை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒன் இயர் மட்டும்தான் இதோட லைஃப் டைம் வந்து இருக்கும். இது வந்து வாட்டரை எப்படி நம்ம வந்து ஃபீட் பண்ணணும்னா, அந்த கடைகள் எல்லாமே ஹாம்ஸ்டருக்கு வந்து ஒரு ஃபீடிங் இது உண்டு. அதோட ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் ருபீஸ் தான் இருக்கும். இதை நம்ம வந்து வாங்கி ஃபீட் பண்ணோம்னா இது வந்து ஃபீடிங் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லாமல் நம்ம வந்து ஒரு பாத்திரத்துலையோ அந்த மாதிரி வைக்கும்போது இதோட உடம்புல தண்ணி பட்டுன்னா இதுக்கு சீக்கிரமாக வந்து டிசீஸ் வர்றது வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து அந்த hamster ஃபீடர் வந்து வாங்கி மாட்டுறது வந்து ரொம்ப நல்லது. இது நம்ம வளர்க்கும் போது சவுண்டு அந்த மாதிரி ஏதாவது போடுமான்னு பார்த்தீங்கன்னா இது எந்த விதமான சவுண்டு எதுவுமே போடாது. இதுக்கு நம்ம வந்து பண்ண வேண்டியது என்ன ஒன்றுனா, ஒரு சின்னதாக ஒரு பிளேஸ் இருந்தாலே போதும். இதை வந்து நம்ம வந்து ப்ரீட் பண்ணலாம். உள்ள அந்த அதோட கேஜுக்குள்ளே எப்படி இருக்கணும்னா நிறைய வந்து ஹைடிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்கணும். அது வந்து ஹைடிங் ஸ்பேஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து கொஞ்சம் மறைவாக இருந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். hamster வளர்க்குறதுனால வந்து வாடையெல்லாம் வருமானு நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். எந்த விதமான வாடை எதுவுமே வராது. வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு வாடை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு என்ன ஒரு வெஜிடபிள்னாலுமே கொடுக்கலாம். ஆனால் வந்து புளிப்புத்தன்மை உள்ள வெஜிடபிளாக ஃப்ரூட்ஸாக கொடுத்தோம்னா அது வந்து அந்த சிட்ரிக் ஆசிடெல்லாம் இருக்கிறனால அது வந்து அவாய்ட் பண்ணும், ரொம்ப சாப்பிடாது. இல்லாமல் நம்ம வந்து எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து கொடுக்கலாம். ஒரு பேராக வாங்கி ப்ரீட் பண்ணோன்னா அது வந்து விளாட்றதுக்கு எதுவுமே ஆள் இல்லாமல் வந்து சீக்கிரம் ப்ரீட் ஆகாது. ரெண்டு பேர் வாங்கி ப்ரீட் பண்ணோன்னா ஈஸியாக வந்து ப்ரீட் ஆகும். அதே மாதிரி நம்ம போட்ட முதலீடை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இது போக வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.